Welcome back G fam. How are you all and assalamu alaikum and good morning. So yes G fam, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சூப்பர் செக்கிற சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்முன்னு எந்திரிச்சாச்சு. வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எங்கடா போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ரம்ஜான். ஸோ எல்லா ரம்ஜான்லேயும் வந்துட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்கன்னு தெரியும். ஸோ இன்றைக்கி எங்களோட டே. ஸோ மேலே சாப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸோ நம்ம வந்து போடணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரிப்பரேஷன். ஸோ இந்த இஃப்தார் திறக்கக்கூடிய ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான இதுதான் இப்போ நடக்க போகுது. இப்போ நேராக போகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்ன அப்படின்னா வாழைப்பழம், திராட்சை, அப்புறம் வந்து சமோசா. சரி, இந்த மூணு வந்து இப்போ ஆர்டர் கொடுக்கணும். சாரி, சமோசா மட்டும் ஆர்டர் கொடுக்கணும். வாழைப்பழம் திராட்சை வரும்போது வாங்கிட்டு வந்துடும். அப்புறம் கல்ல வடை பார்க்கணும். அதுக்கப்புறம் உளுத்த வடை சாயந்தரம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்து கிடச்சிரும். ஸோ இதுதான் எல்லாருமே அந்த பில்டிங்கில் மேலே தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளோட எல்லா காரும் வந்து பார்த்திங்கன்னா ஜிஃபாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. நிறைய பேர் நான் போல் கூட போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஹொண்டா சிவிக் எடுத்துகிட்டு வரலாமா, ஹொண்டா ஜாஸ் எடுத்துகிட்டு வரலாமா, இதுதான் அவைலபிலிட்டியில் இருந்துச்சு. அதனால் சரி ஓகே, ஸோ இது ரெண்டில் எதை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாருமே ஹொண்டா சிவிக்ங்க. ஒரு ஹைலி மெயின்டைன் ஹையாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு வண்டிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அதை தான் கேட்டீங்க. அப்போ கூட இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ஹொண்டா சிவிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே ஓட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ஹொண்டா சிட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. Really so happy. But நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், என்னால் சிட்டி வந்து சாரி ஹோண்டா சிவிக் வந்து எடுக்க முடியல. ஆனால் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மேபி நான் வந்து அகெயின் பாம்பே போகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நான் இன்னும் பாம்பே போயிட்டு வந்த விலாகே இன்னும் போடாமல் இருக்கேன். சரி, காரே சேல் ஆகிட்டு இதுக்கப்புறம் பழைய விலாக் ஆகிட்டு, பழைய விலாகை போட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போடவே இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் விலாக் போட ஆரம்பிக்கிறேன் ஜிஃபம். ஸோ டெய்லி பேசிஸில் நம்ம விலாக் போடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணா இப்போ கீழே வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்த உடனே ஸோ இப்போ அண்ணன் வந்த உடனே நம்ம இப்போ போயிட்டு ப்ரிப்ரேஷனுக்கான வேலையை ஆரம்பிப்போம். எடுத்து உள்ளே போட்டுக்குவோம். Because இந்த கட்டப்பை தூக்கிட்டு வந்திருக்கேன், இதில் வந்து வாழைப்பழம் வச்சு கொண்டு வரணும். ஸோ வாங்க ஜிஃபம், இன்றைக்கி டே நம்மளுது எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன இன்றைக்கி ஐட்டம் சாப்பிட்ற ஐட்டம் நம்ம ஆட் பண்ண போகிறோன்றதையும் பார்க்கலாம் வாங்க.
ஸோ ஜிஃபேம், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மார்வாடி கடையில் போயிட்டு அவங்கள்ட்ட வந்து சமோசா வந்து நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே அழகாக எங்கே போயிட்டுருக்கோம்னா வடைக்கு வந்து நம்ம சொல்லணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கள்ளக்குறிச்சி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ நேராக போயிட்டு வடைக்கு ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அம்மா வாழைக்காய் பஜ்ஜியும் பார்க்க சொல்கிறாங்க. அதையும் போயிட்டு என்னன்னு சொல்லி பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வாழைப்பழம் அப்புறம் இந்த திராட்சை இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம கிளம்பலாம். ஸோ இப்போ கச்சிராபாளையம் ரோட்லேருந்து நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குல்ல ரோடு, நல்லா அகலப்படுத்திட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இப்படி கிடையாது, இப்போ நல்லா அகலப்படுத்தி கொஞ்சம் பெருசாக்குனதும் ரொம்ப வசதியாக இருக்குது வண்டிங்க போகிறதுக்கு வரதுக்கெல்லாம். சூப்பரப்பே, வாங்க போகலாம்.
உழவர் சந்தை வரைக்கும் வந்து பார்த்து விட்டாச்சு. ஸோ வாழைப்பழம் வந்து நமக்கு ஹெவி டிமாண்டாக போய் கொண்டு இருக்கிறது. வாழைப்பழம் என்னத்துக்கு இவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு சொல்லி தெரியல.
ஸோ பார்க்கலாம் வாங்க. ஆனால் இது கிடைக்க மாட்டேது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ இங்கேருந்து மறுபடியும் மார்க்கெட் பக்கம் போவோம். ஸோ மார்க்கெட் பக்கம் போயிட்டு அங்கே எதனா நமக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன் அவ்வளோ டிமாண்டாக இருக்குன்னு தெரியல. ஸோ உளுத்த வடைக்கும் ஆர்டர் சொல்லிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே பஸ் ஸ்டாண்ட் பஸ் உள்ளே போகிற இடத்துல. ஸோ அவர் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாரு, எப்பயுமே நிறைய பேர்த்துக்கு கொடுப்பாரு. ஸோ இது மாதிரி டெய்லி 120 வடை ஃப்ரீயாக கொடுப்பாரு. மாதம் ஃபுல்லாக எவ்வளோ ஆச்சு பாருங்கள், ஃப்ரீயாகவே கொடுப்பாரு. நோம்புக்கோசரம் எல்லோரும் நோம்பு திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமோசா நமக்குன்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
அடுத்து இப்போ வாழைப்பழம் தான், அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இராங்க நிப்பாட்டேன் சொல்லிட்டு போவோம். மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ வாழைப்பழம் எங்கே தேருதுன்றதை பார்ப்போம். அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் விலைவாசி இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. உங்கள் ஊரில் இப்போ வாழைப்பழம் டஜன்னா எவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். Let's go, let's go, let's go. ஆ வரோங்க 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 வரோங்க, இருங்க. மேம் சோறிலே வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வாங்கியாச்சு. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 120 பழம், பட் 130க்கு மேலே இருக்குது நம்மள்ட்ட பழம். இந்த அக்கா கொஞ்சம், இந்த அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தாங்க, ஒரு 3-4 பழம். அவங்க ஒரு 4-5 பழம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. ஏன்னா எதுவுமே கம்மியாகிடக்கூடாது, ஆனால் அதிகமாகிடலாம், கம்மியாக இருந்துடக்கூடாது, அதனால தான். ஸோ இப்போ கிளம்பிடுவோம். வாழைப்பழம் வேலையும் முடிந்தது. அடுத்தபடியாக போகலாம் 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 போகலாம். ரே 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 ரே. என்ன ஒரு ஆச்சரியம். ஸோ மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது, என்னன்னு தெரியலே. ஸோ வாழைப்பழத்தை தூக்கி இங்கே உள்ளே வச்சுட்டேன். அண்ணன் வந்து கிளினிக் வந்திருக்காரு. Because அண்ணன் வந்து 13ஆம் தேதி கிளம்புறாரு. அதனால் இங்கேருந்து ஆயுர்வேதிக் மருந்து, ஸோ அவருக்கு ஸ்கின்னுக்கு தேவையான ஒரு சில இது வாங்குறதுக்காக உள்ளே உட்காந்து கன்சல்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கலாம். வடை சொல்லியாச்சு, சம்சா சொல்லியாச்சு, வாழைப்பழம் வாங்கியாச்சு. இன்னும் திராட்சை மட்டும் பாக்கி இருக்குது, தர்பூசணி பாக்கி இருக்குது. அது போகிற போக்கில் வாங்கிட்டு போயிடலாம்.
இருந்து வாங்கியாச்சு கப்பு, அதாவது ஜூஸ் குடிக்கிறதுக்கு கப்பு. ஸோ நம்ம வந்து ரோஸ் மில்க் போடலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தட்டு எல்லாமே இருக்குது. Let's go, போக ஆரம்பிக்கலாம்.
நேராக கிளம்பியாச்சு. இப்போ நம்ம மார்க்கெட் ரோட்லேருந்து வீட்டு பக்கம்
வாங்கோ வாங்கோ, வந்துக்கிட்டே இருங்கோ.
திராட்சை போ போ, வீட்டுக்கு போகிற வழியில கிடைக்கும், கிடைக்காமலாம் இல்லை, எல்லாமே கிடைக்கும்.
கைஸ், நான் திராட்சை மட்டும்தான் இப்போ பாக்கி இருக்குது. ஸோ அதையும் வாங்கிட்டு அப்படியே நேராக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் எல்லாம் ப்ரிப்பரேஷனையும் நம்ம பார்ப்போம் இன்றைக்கி. அடுத்தபடியாக ஹைப்பருக்கு வந்தாச்சு
வந்தாச்சு, பாலை வாங்கியாச்சு. ஏய் இரு, ஏற போகிறான், கரெக்டாக மூவ் பண்ணுறேன்.
என்ன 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 எல்லாத்தையும்
ஐயோ ஐயோ சாரிங்க, மறந்துட்டேன்.
மழை வேற வருதே.
குடு குடு, என் பின்னாடி வை. ஆஹா கைஸ், நம்ம மொத்தமாகவே மறந்துட்டு நேரத்துக்கு எஸ் ஆகிருப்போம், கைஸ் பால் எடுத்தாச்சு, 6 லிட்ரு ரோஸ் மில்க் போடுறதுக்கு.
சோலி முடிஞ்சிருக்கும்.
இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்க தர்பூசணி இங்கேருந்து தான் வாங்கணும். ஸோ அது வந்து நம்ம சாயந்தரம் வந்து வாங்கிக்கலாம்.
இப்போதைக்கு தெரிச்சுட்டு ஓடுவோம் முதல்ல இங்கேருந்து. சடனாக தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு, என்னன்னு தெரியலையே. ஆஹா, this is super bistro,
this is way to our home.
நல்லா ஜோராக மழை பிடிச்சிருச்சு, என்னன்னே தெரியல. ஸோ நம்ம திராட்சை ஃபைனலாக நம்ம பாய் கடையிலேருந்து வாங்கிட்டோம். இவரும் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, tea traveller, T T TEA traveller அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வெறும் டீ போட்டுறாதீங்க, டீ குடிக்கிற டீ, TEA tea ட்ராவலர்னு சொல்லிட்டு. அப்படி அழகாக இப்போது மழை, அண்ணா வந்துட்டு பாலத்துக்கு அடியில் போய் நின்றுக்குச்சு அங்கே உள்ள மழையிலேருந்து தப்பிக்கிறேன்ட்டு. ஸோ இது எப்போ ஸ்லோவாக வருது, நம்ம எப்போ கிளம்புறதுன்னு தெரியல. ஸோ let's பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஜிஃபேமே சம்பவம் மேலே வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் இன்னும் விடாமல் இந்த மழை பாருங்கள் அடிச்சு நாக் அவுட் பண்ணிகிட்டு இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழம் அது இதுன்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சோம்ல, டோட்டல் வேஸ்ட்டு. ஸோ நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பண்ணணும். சடனாக எந்த ஒரு அறிகுறி இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ மழை பெய்யுன்னு சொல்லிட்டு எதுவுமே எதிர்பார்க்கல. ஸோ இப்போ காலையில் என்னது இப்போ மொட்டை மாடியில், அதனாலேயே இப்போ உட்கார முடியாது.
ஏன் மூஞ்சி ஏன்டா அப்படி இருக்கும் பார்க்குறீங்களா? கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன், என்னடா பண்ணலான்னு அப்படியே ஜன்னல் திறந்துட்டு அப்படியே ஃப்ரீயாக படுத்திருக்கோம். சூப்பராக இருக்குது பார்க்கவே. வாவ், செம நல்ல வியூவில் டிச்சி வியூ, டிச்சி. கொசு கடிக்குங்க எங்கள் பின்னாடிலேருந்து, கடுப்பாக இருக்கும். பட் ஓகே, கொசு அப்பப்போ வரும், அப்பப்போ போயிடும். ஆல் அவுட்டு லொட்டு ருஸ்க்குன்னு எல்லாத்தையும் வாங்க வைக்கிறதா இருக்குது. வாங்க கீழே வந்து வெங்காயம் பச்சியும் அப்புறம் உருளைக்கிழங்கு பச்சி சம்திங் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு போய் எட்டி பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஜிஃபேம், ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டோம். இந்த பக்கம் வந்து பையன் தூங்குறான், எப்படி தூங்குறான் பாருங்கள். மாஷா அல்லா, சே மாஷா அல்லா, ஓகேவா. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி. சவுதியில் இருக்கும்போது இந்த நோம்பு கஞ்சிக்கு அப்படி ஏங்குவோம். எத்தனை பேருக்கு இந்த நோம்பு கஞ்சி பிடிக்குன்றத சொல்லுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரோஸ் மில்க் செய்ய போகிறோம் இதை வச்சு. இந்த பக்கம் வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு வெங்காயம் பஜ்ஜி. வெங்காய பஜ்ஜிக்கு வெங்காயம் ரெடி ஆகிட்டுருக்கு, உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இது எதுக்குடான்னு பார்க்குறீங்களா? பால் ரோஸ் மில்க் செய்கிறதுக்கு. ஸோ செஞ்சுட்டு காட்டுறேன் வாங்க. ஓகே, ஸோ மேடம் வந்து போட போகிறாங்க. ஏ என்னடி வெங்காய பஜ்ஜின்னு சொல்லிட்டு போண்டா போட போறியா?
வெங்காய பஜ்ஜி தான்.
வெங்காய
ஏ வெங்காயம்
வெங்காய பஜ்ஜி தான்.
பஜ்ஜி இப்படி எங்கே போடுவான்?
தாண்டி.
மேலே இப்போ சிம்மு போட்டிருக்கு, அந்த மாதிரி போடணும்.
ஏன்ல
எனக்கு போட வராது எனக்கு.
இப்படி போடணும். பாம்பேல திருப்பி வராதா? ஏமா நீ போடுமா, இங்கே வா.
போட்ட மாதிரி தான் போடுறேன் நானு.
இது வெங்காய பஜ்ஜியை செய்யணும், வெங்காய போண்டா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ ஐயோ. ஒரு வழியாக எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆஃப்ரின் குக் ஆயிட்டா. வேற லெவலில் போண்டா போட்டுட்ருக்கு. சாரி, வெங்காய பஜ்ஜி. இங்கே பாருங்க, this is Bombay type bajji. Bombay டைப்பில் இப்படி தான் போடுவாங்க. கொஞ்சம் அடுப்பு இன்னும் ஸ்லோவாகவே வச்சுக்கோ. இங்கே பாரு, இந்த கலர் வரக்கூடாது.
ஸ்லோவா தான் இருக்கு.
ஸ்லோவாக எங்கே இருக்கு அவரு? இப்படி வச்சு போடணும், அப்போ தான் வரும். இல்லைன்னா மேலே மட்டும் வெந்துடும், கீழே மட்டும் வேவாது. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஐயோ ஆமாங்க, உங்களுக்கு இது காட்டவே இல்லை பாருங்க. நான் ரோஸ் மில்க் செஞ்சது நல்லா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். இங்கே பாருங்கள், நானே செஞ்ச ரோஸ் மில்க். நான் ரோஸ் மில்க் வேறு லெவலில் செய்வேன் பார்த்தீங்களா. ரோஸ் மில்க்கு, சப்ஜா விதை அண்டு வாட்டர்மெலன் உள்ளே கொஞ்சம் கீரி போட்டுக்கலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ரூ அப்சான்னு கிடைக்கும், ரூ அப்சா, அது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டாலே போதும். பச்சை பாலில் அப்படியே அதை ரெட் கலர் இதை ஊற்றி டைரெக்டாக வந்து நீங்கள் கிண்டி விட்டு சர்க்கரை மட்டும் போட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் வாட்டர்மெலன் போடலாம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா பனானாஸ் போடலாம். அதுவும் வேண்டாம் அப்படின்னா ஆப்பிள் போடலாம். ஆப்பிள் சூப்பராக இருக்கும். இந்த கேரட் சீவோம்ல, அந்த மாதிரி இதில் இப்படி சீவி விட்டு இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து அட்டிங்க, அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபான்னு கிளாஸ் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. பட் அரை லிட்டர் பால்லே 200 ரூபா சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு அதில் பெனிஃபிட் இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப சத்து. சரி ஓகே, அது ரெடி ஆகட்டும். எனக்கு வாஷ்ரூம் வருது கைஸ், ஸோ நான் கொஞ்சம் போயிட்டு ஓடி வந்துடுறேன், ஓகேவா? அப்போ ப்ரிப்பரேஷன் பண்ண மொத்தம் ஐட்டத்தை என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா வச்சாச்சு. நாளைக்கு தான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இன்றைக்கி வீட்லேயே எல்லோரும் அவங்கவுங்க திறந்துக்கிறாங்க because of rain. Okay, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். Wow, all bajjis ready. கடையில் போட்டப்போ பார்த்ததில்ல, அப்படி இப்படி பண்ணி இப்படி விடுவாங்க, சறுக்கிட்டு போய் விழுவோம் உள்ள. ஐயோ கிளம்ப வேஸ்ட் பண்ணிட்டேன், எங்கே போய் ஒட்டிக்கிச்சு பாரு. சூப்பரப்ப. இது என்னது?
உங்க பேச்சு கேட்டா அப்படிதான் போங்க.
உளுத்த
இட்லி மாவு வடை.
மாவு வடையா?
இட்லியில போண்டா. இட்லியில போண்டா, இட்லி போண்டா.
இட்லி போண்டாவா? கைஸ் என்னென்ன போண்டாவோ ரெடி ஆகிட்டு இருக்கு. இருங்க, இந்த பக்கம் என் பையன் என்ன பண்ணுறான், பையன் என்ன பண்ணுறான், இவன் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கான், எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சரி ஓகே வாங்கோ, என்னோட ஆஃபீஸ் ரூம் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் என்னோடய ஆஃபீஸ் ரூம். ஒரு குட்டி ஆஃபீஸ். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நடக்கும். வீடியோஸ்லாம் ட்ரோலுக்கு ரியாக்ஷன் வீடியோ இங்கே தான் உட்காந்து ஷூட் பண்ணுவேன். சரி ஓகே, இப்போ எனக்கு சின்ன வேலை இருக்குது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நம்ம செல்லக்குட்டியை ஆன் பண்ணி விட்றோம். அய்யோ என்னையும் ஆனில் தான் இருக்கான். சரி ஓகே இருங்க. ஓகே ஸோ ரெடி ஆகிட்டு. இது என்னால வெறும் மாவா? இது
தெரியலையே.
வெறும் மாவு தானே?
வெறும் மாவு தான் இது செஞ்சிருப்பாங்க.
வெறும் மாவு சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே போட்டுட்டாங்க.
தயிர்.
இந்த பக்கம் இனிப்பு போண்டா, வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அங்கேயும் அதே தான், வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, லொட்டு லொசுக்கு. அப்புறம் இப்போ வந்து பொட்டுக்கடலை சட்னி, இந்த பக்கம் ரோஸ் மில்க், இந்த பக்கம் நம்ம கஞ்சி. இப்போ எடுத்து போட்டு செஞ்சு சாப்பிட போகிறோம். சூப்பர். ஸோ உங்கள் வீட்டில் என்னென்னன்றதை மறக்காமல் நமக்கு மென்ஷன் பண்ணுங்க G family. So welcome back. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனதர் டே. இன்றைக்கும் வந்து சம்பவம் மேலே சம்பவம் நடக்குதுங்க. நேற்றுமே இந்த மாதிரி மழை பெஞ்சதால தான் வா நின்றுடுச்சு நின்றுடுச்சு. நம்பலாம். 3 இடத்துல நாங்கள் நம்பி நம்பி ஏமாந்துட்டோம் ஜி.
கொஞ்சம் கொஞ்சமா போவோம் வா.
டக்கு டக்குன்னு மழை வருது. நேற்று நாங்கள் சமோசா வைக்கிற இடத்துல அட்வான்ஸ் கொடுத்தோமா, மழை போடுவோம் போடுன்னு போட்டதால சமோசா கேன்சலு. இப்போ அவங்கள்ட்ட ஃபோன் அடித்து சொல்கிறோம். நாங்கள் முன்னாடியே ஃபோன் அடித்து சொல்லிட்டோம், இந்த மாதிரி இல்லை மழை பெய்யுது எங்களுக்கு வேண்டாம் சமோசா, நாளைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னோம். ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்புறம் வந்துட்டு இப்போ ஃபோன் அடித்து ஓகே இன்னைக்கு சமோசா கொடுங்க அப்படிங்கிறேன். அடுத்த வாரம் தான் கொடுப்பேன், இப்போலாம் கொடுக்க முடியாது அப்படின்றான். ஐயோ காசையாவது கொடுயா அப்படின்னா காசும் கொடுக்க முடியாது, உங்களால் எங்களுக்கு நட்டமாயிட்டு அப்படின்றான். நாங்கள் சொன்னோம் மாவு மிச்சமாக இருந்தால் நீங்கள் வச்சிருந்து நாளைக்கு எங்களுக்கு போட்டு கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோம். சரிம்மா ஓகேம்மான்னு சொன்னோம். ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்போ காசு கேட்டதுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க.
மழை பெய்யுது பாரு, இங்க மழை பெய்யுது பாரு.
ஏய் இங்கே மழை பெய்யுது பாத்தியா?
சொல்லல, பின்னாடி பின்னாடி தான் போய் ஆகணும். அப்படிதான் போய் ஆகணும் போல. முன்னாடி போயிட்டு இருக்கு மழை.
போயிட்டு இருக்கு மழை கிட்ட. செம்மடா எப்பா.
நானும் அதான் பாக்குறேன். அப்ப என்னடா முன்னாடி வரோம் மழை வருது.
ஏய் மழை பாருங்க கிட்ட போயிட்டு இருக்கு, நம்ம பின்னாடியே டிராவல் ஆகிட்டு இருக்கோம். அப்புறம் மெதுவாகவே போ ஸ்லோ மோஷன்ல.
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, அந்த வரைக்கும் போயிடுச்சு.
இந்த அங்கே போயிட்டு
அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கு.
அந்த இடத்துக்கு போயிடுச்சு. பாலத்துக்கிட்ட மழை போயிடுச்சு கைஸ். ஸோ நம்ம அதனால பின்னாடியே போயிட்டு இருக்கோம். முன்னாடி போனால் தான் நம்ம அதை ஓவர்டேக் பண்ணுறதால தான் மழை நம்ம மேலே அடிக்குது. அதனால அப்படியே ஸ்லோ மோஷன்லேயே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ இப்படியே போவோம். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா டோல்கேட் கிட்ட போயிட்டு இங்கே உளுத்த வடை, சரி சமோசா வேண்டாம் உளுத்த வடை ஆர்டர் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இப்போ உளுத்த வடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
மழை
மறுபடியும் மழை பிடிச்சிருச்சு. காசு கொடுக்குற வரைக்கும் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மழை பாருங்க.
போயிட்டு இருக்கு மழை தெரியுது.
இங்கே இங்கே பெய்யறது தெரியுதா உங்களுக்கு? சூப்பரா பாருங்க, இங்கே போய்கிட்டே இருக்கு. ஏ மழையிட்டங்க, மழை நம்ம கிட்ட வந்துட்டு. இங்க பாருங்க மழை போய்கிட்டே இருக்கு, நாங்கள் அதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம். இந்த பாருங்க இந்த ஸ்கூட்டி கிட்ட மழை போயிட்டு இருக்கு. சூப்பரா போய் அந்த ஸ்கூட்டி கிட்ட மழை போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க கீழே தரையில உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, பட்டுக்கிட்டே இருக்கு. நாங்க ஏ மழையை கேட்ச் பண்ணிட்டேன், நீனு மெதுவா போ, நில்லு, அது போட்டோம்.
நோ, இந்த பக்கம் தான் வருது.
ஆ போகுது பார், தெரியுதா?
ஓ, இப்படி போகுது இப்ப.
ஓ இப்படி போகுது கைஸ். இங்க பாருங்க என்னடா ஆச்சரியமா இருக்கு. கிட்ட இன்னும் பெய்யுது. போ போ, மழைக்கு நமக்கு சேசிங் நடக்குது ஜிஃபேம். ஸோ நம்ம நேரமாக என்னன்னு தெரியலங்க. நேற்றுக்கும் இப்படியே தான் ஆச்சு, இன்னைக்கும் மழை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. பேங்க்குக்கு வரணும்னா அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறதுக்கு பண்ணியாச்சு. ஸோ இப்போ இப்படி கிடக்கு. இப்படி இருந்தால் மனுஷன் என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. பெரிய தலைவலியாக இருக்குது இப்போது. ஸோ நிற்போம், இங்கேயே நிற்போம், என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்னைக்கு ஜிபம் என்ன நடந்துட்டுருக்குன்னு ஒன்றுமே புரியலைங்க. வாங்க போவோம். இதனால டார்ச் எரியுது. இந்த இடத்துக்கு எதுக்கு டார்ச் எரியுது? சம்மந்தம் இல்லாமல் எந்த நிலைமையில இருக்குது பாருங்க. எல்லாம் மதியம் 2 மணி மாதிரியா தெரியுது, இருட்டான மாதிரி ஆயிடுச்சுங்க. ச்சே. வாங்க இப்போ நம்ம வண்டி, ஆமாம் அண்ணன் வண்டியில் தான் கிளம்பணும். Let's go ஜிஃபேம், போகலாம், வேறு வழி இல்லை. இப்போ போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அம்மா கொஞ்சோண்டு வந்து சிக்கன் கேட்டிருக்காங்க. 2 கிலோ, சாரி 2 கிலோ சிக்கன் கேட்டிருக்காங்க. Because அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போது இன்றைக்கி நோம்புக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம். Because நேற்று தான் மொட்டை மாடியில் உட்கார முடியல. ஸோ இன்றைக்கி கீழே வச்சு எல்லோரும் வந்தாங்கன்னா அங்கேருந்தே கொடுத்து பார்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இந்த மாதிரி ஆகும்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. சடனாக வந்த மழை தாங்க இதெல்லாம். வாங்க, 2 நாளாக பிளாக் ஓடிட்டுருக்கு, இன்னும் இந்த இஃப்தார் கொடுத்து முடிக்கல, என்னத்தன்னு சொல்கிறது. வாங்க இப்போ நம்ம ஒரு ஜோடி துணி வாங்கணும் அண்ணனுக்கு, அப்புறம் சிக்கன் வாங்கணும், கொஞ்சம் பொருட்கள் வெளியே எடுத்துன்னு போகிறதுக்கு. ஸோ அதெல்லாம் வாங்கிக்கலாம் வாங்க. இடம் ஃபுல்லாக இப்படி கிடக்குது பாருங்கள். எப்படியும் உலையும் கிளியுமா. என்னைக்கு இந்த இடத்துல ரோடு போடுவாங்கன்னு தெரியல. ஏன் இந்த பக்கம் கவர்மெண்ட்டு ரோடோ இல்லை குப்பை தொட்டியோ வைக்க மாட்டுறாங்கன்னு தெரியல. குப்பை தொட்டி கூட பிரச்சனை இல்லை, ரோடும் அவ்வளோ பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பட் மழை பெஞ்சா இந்த இடம்லாம் இதாகுது, அதுதான் இஷ்யூஸு. ஏப்பா நீ வந்துட்டு கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எதுக்கு இந்த வழியாக வந்த, அவ்வளோ பெரிய ரோட்டை விட்டுட்டு?
இவ்வளோ அழகாக போகுது, இல்லை என்ன
அது அழகாக போதும். ஓகே ஜி ஃபேம், வாங்க போகலாம். கள்ளக்குறிச்சி ஃபுல்லாக பின்னாடி பாருங்க, இன்னும் அதை போயிடுச்சு. நான் வீடியோ ஆன் பண்ணுறதுக்குள்ள தண்ணி போயிட்டு பின்னாடி இங்கெல்லாம் ஓடோ ஓடுன்னு ஓடிட்டு இருந்திருக்கு. ஏன் இந்த மாதிரி நேரம் தெரியல. ஆனால் சென்னையில் வந்து அப்படியே நம்ம அந்த இதை மாற்றி பார்த்தோம். மாற்றி பார்த்தா சென்னையில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மெதுவா அக்கா, ஏப்பா என்ன அக்கா விட்டு காட்டிகிட்டே போகுது அது பாட்டுக்கு. ஸோ சென்னையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் க்ளவுடி தான் இருக்குது, ஆனால் ரெயின் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ அதனால எந்த இஷ்யூவும் இல்லை. ஸோ இப்போதைக்கு அண்ணனுக்கு ஒரு ஜோடி துணி ஏகேடியில் வாங்குறது இருந்துச்சு, வாங்கியாச்சு. ஸோ வாங்கி முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கிராக்ஸ் ஒன்று பார்த்துருக்கோம் ஏகேடியில், செமையாக இருந்துச்சு மாடலு. ட்ரை பண்ணலாம் போ, எல்லாரையும் ட்ரை பண்ணுறது தப்பு இல்லை. போ
வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்தாச்சுங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாம் தடப்புடலாக வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. யார்ரா இவன்? யார்ரா இது? யார் இது? எப்படி பாரு, இவனுக்கும் தாரியா மாதிரி இங்கே ஒரு அடிபட்டிருக்கு பாரு. தெரியுதா? தெரியுதா? தாரியா மாதிரி இங்கே ஒரு அடி உனக்கு விழுந்திருக்கு. கைஸ், எல்லா வடைகள் அதெல்லாம் தட்டுகள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ சூப்பராக வந்து இப்போ வேலை நடக்குது, நடக்கட்டும்.